பெரியார் சிலைக்கிட்ட நான் வந்து என்னோட உடம்புல தீபம் ஏற்றி கடவுள் இல்லைன்னு சொன்னார் ஒருத்தர். அவர் முன்னாடி கடவுளுக்காக ஒரு விஷயம் செய் செய்கிறேன். இது மாதிரி ஆன்மீகம் நிறைந்த மதுரை பூமியிலே ஒரு ஆன்மீக நிகழ்வு நட நடத்த முடியலைன்றது மன உளைச்சலுக்காக என் உடம்பில் தீபம் ஏற்றி போலீஸ் வீட்டிலேயே உயிரை மாய்த்து கொள்ள துணிந்துள்ளேன்.
தீபம் ஏற்ற தடை விதித்ததை கண்டித்து பூர்ணச்சந்திரன் என்பவர் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டதாக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் பூர்ணச்சந்திரன் செல்போனில் பேசிய ஆடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அந்த ஆடியோவில்,
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பூர்ணச்சந்திரன். நான் மதுரை நரிமேட்டிலேருந்து பேசுகிறேன். மதுரைக்காரங்க எல்லாத்துக்குமே திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்றுறதுல உடன்பாடு இல்லைன்னு நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை. ஏன்னா திருப்பரங்குன்றம் வந்து முருகனோட முதல் படை வீடு. அதில் தீபம் ஏற்றுறதுனால மதுரைக்கு தான் பெருமையே தவிர அதனால் யாருக்கும் ஒரு பாதகமும் இல்லை. அங்கே மசூதி இருக்குது, தர்கா இருக்குது. மசூதின்னு கூட சொல்லக்கூடாது. மசூதினா அவங்க ப்ரேயர் பண்ணுற இடம். தர்கான்னு ஒரு இடம் இருக்குது. அதில் ஒருத்தர் வந்து இறந்துருக்காரு. அது ஒரு அமைதியான இடம். அதுலேருந்து ஒரு பதினஞ்சு மீட்டர் தள்ளி ஒரு தீபத்தூண் அந்த காலத்துலேருந்து இருக்குது. அதில் தீபம் ஏற்றணும்னு நம்ம கோர்ட்டு சொல்லியுமே, உயர்நீதிமன்ற கோர்ட்டு சொல்லியுமே அதை ஏற்ற விடாமல் தடுக்கிறாங்க. ஏன்னு தெரியல. மதுரைக்கு பெருமை வந்துடணும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் போது பல பக்த கோடிகள் எப்படி அண்ணாம அண்ணாமலை சாரோட அருளை பெறுறாங்க, அது மாதிரி மதுரை திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றும் போது பனங்கானத்துலேருந்து கூட நம்ம இதை பார்க்கலாம். அவனியாபுரத்துல இருந்து கூட நம்ம திருப்பரங்குன்றம் ம மலையை பார்க்கலாம். எவ்வளவோ தூரத்துல இருந்து கூட நம்ம அந்த மலை நம்மளுக்கு தெரியும். அப்போ அதுலேருந்து வர்ற ஒளி எத்தனை கோடி பக்தர்களுக்கு முருகனோட அருள் கிடைக்கும். சும்மானாவது ஒரு மாற்றுத்திறனாளி கூட வெளியில நின்று இறைவனை வந்து ஒளி வடிவாக பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதை ஏன் இந்த அரசாங்கம் தடுக்குது? இதனால அந்த தற்கால இருக்க மக்களுக்கு ஒரு பாதிப்பு வரப்போகிறது கிடையாது. இஸ்லாமியர்களும் என்னோட சகோதரர்கள், என் கூட படித்தவர்கள் எல்லாருமே இஸ்லாமிய சகோதரர் நிறையா பேர் இருக்காங்க. அப்படி இருந்துமே அரசு இப்படி தடுத்து மதுரையில் இருவேறு மதங்களுக்கு இடையே கலவரத்தை தூண்டுறதுக்காக, ஓட்டு அரசியல் பண்ணுறதுக்காக அப்படி அரசாங்கம் தடுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அரசாங்கம் அரசாங்கம் திமுக அரசாங்கம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் திமுக அரசாங்கம் அரசாங்கத்தை எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எங்கள் வீட்டில் எல்லாருமே டிஎம்கே தான்.
எங்கள் அப்பாவோட கல்யாணத்துக்கு கூட கலைஞர் வந்து வாழ்த்து கைப்பட வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தாங்க. இப்படி இருக்கையில் இந்த ஒரு விஷயத்தில் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு இந்துவாக பிறந்துட்டு thiruparankundram மலையில் வந்து தீபம் ஏற்றுறதுல அரசாங்கத்துக்கு என்ன ஒரு காழ்ப்புணர்ச்சின்னு எனக்கு தெரியல. அனைத்து இந்துக்களும் யோசிக்கணும். மதுரையில் வந்து ரெண்டு படை வீடு இருக்குது. பழமுதிர்ச்சோலை இருக்குது, திருப்பரங்குன்றம் இருக்குது. அதுவே மதுரைக்கு ஒரு பெருமை. இப்படி தீபத்தூணில் வந்து தீபம் ஏற்றுறது இன்னும் கொஞ்சம் மதுரைக்கு பெருமையாக தான் ஆகும். அதனால் இவ்வளோ பேர் போராடுறாங்க. போராடி நம்ம முருகனோட முதல் படை வீடு திருப்பரங்குன்றத்திற்கு பெருமை சேர்க்கணும்னு ஒரு நீதிபதியே நினச்சி அவரோட தீர்ப்பை ஒரு சிஆர் கோர்ட்டில் காவல் வைக்கிற ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிசர்வ் ஃபோர்ஸை வந்து அனுப்பி ஏற்றணும்னு சொல்கிறாங்க. ஆனால் மாநில அரசு வந்து இப்படி தடுக்குது. தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் வாழக்கூடிய பெரும்பான்மையான இந்து சமுதாயம் வந்து ஒரு மத நம்பிக்கையோடு இருக்கும்போது அதுக்காக நம்ம ஒரு கட்டுக்கோப்பாக இணைஞ்சு போராட மாட்டோம். அதனால தான் அரசாங்கம் இப்படி செயல்படுது. இதன் வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, அதுக்காக பெரியார் சிலைக்கிட்ட நின்று நான் வந்து என்னோட உடம்புல தீபம் ஏற்றி கடவுள் இல்லைன்னு சொன்னார் ஒருத்தர். அவர் முன்னாடி கடவுளுக்காக ஒரு விஷயம் செய் செய்கிறேன். அந்த நீதிபதிக்கு என்னோட நன்றிகள். தயவுசெய்து இந்த காணொலியை வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஷேர் பண்ணி விடுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீடியாக்களுக்கு தெரிவிங்க, மீடியாக்கு மீடியாக்களுக்கு தெரிவிங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலாவது இந்த தேர்தல் வரும் தேர்தல் அப்பனாவது அந்த தேர்தல் முடிஞ்சோடனே அடுத்த ஆட்சி காலத்துலனாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம கார்த்திகை அன்னைக்கு அங்கே தீபம் ஏற்றணும். அதுக்கான அதுக்காக என் உயிரை நான் பொருட்படுத்தாது இவ்வாறு செய்ய எண்ணியுள்ளேன். எனக்கு இரண்டு மகன்கள் இருக்காங்க, மனைவி என்னை பிரிந்து வாடுவார்கள். அவர்களுக்கு என்னை பிரிந்து வாடும் போகும்போது மனோதத்துவ ரீதி ஏதாவது உடல், ஏன்னா அவ்வளோ நாள் பாசமாக இருந்துட்டு அவன் மனசு ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதுக்காக இங்கே நல்ல ஒரு டாக்டரு மன மனோதத்துவ நிபுணரை காமிச்சு அவங்கள தேத்துங்க. என் குடும்பத்துக்கு நான் ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு மன உளைச்சல்னால தான் இந்த முடிவு எடுக்கிறேன். என்னோடய சுய முடிவு.
அதனால் என்னை மன்னிச்சுக்கோங்க, எல்லா பேரும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஆனால் என் உடம்பில் தீபம் ஏற்றி பெரியார் சிலை முன் இந்த வீட்டுக்குள்ள, அந்த போலீஸ் வீட்டுக்குள் என் உயிர் தியா உயிரை தியாகமாக நான் விரும்புகிறேன். இது வாயிலாக தமிழக மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஆன்மீக ம பூமியாக மதுரை பூமியில் இரண்டு படை வீடு உள்ளது. திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை ரெண்டுமே வந்து பெருமைக்குரியது. ஆறு படை வீட்டில் ரெண்டு படை வீடு மதுரையில் தான் இருக்குது. மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, அழகர் கோயில் இருக்குது. இது மாதிரி ஆன்மீக நிறைந்த மதுரை பூமியிலே ஒரு ஆன்மீக நிகழ்வு நட நடத்த முடியலைன்றது மன உளைச்சலுக்காக என் உடல் தீபம் ஏற்றி போலீஸ் வீட்டிலேயே உயிரை மாய்த்து கொள்ள துணிந்துள்ளேன். அதுக்காக என்னை என்னை என் குடும்பத்தார் மிகவும் மன்னித்துக் கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் இதை பெரியார் சிலை முன் நிகழ்த்தினேன்னா, திருப்பரங்குன்றத்திலே போய் நிகழ்த்தலான்னு எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் நான் இப்படி ஒரு காரியம் பண்ணுறேன், அந்த காரியத்தினால இந்த கோயிலுக்கு களங்கம் ஏற்படு ஏற்படக்கூடாதுன்னு தான் அதை பெரியார் சிலை முன்னாடி நடத்துகிறேன். கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு முன்னாடி கடவுளுக்காக ஒரு விஷயம் செய்யணும், அதுதான் என்னோட எண்ணம். இதையும் இந்த பதிவையும் எல்லாரும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி. பூர்ணச்சந்திரன், மதுரை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.